விண்வெளியில் சுதந்திரமாக சுற்றி திரியிற பிளானட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பிளானட்டுக்கு பேர் ராக் பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஃப்ரீ ஃப்ளோட்டிங் பிளானட்டு. நீங்கள் நார்மலாக பிளானட்டை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்டாரை தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த ராக் பிளானட் என்னென்னா அது எந்த ஸ்டாரையுமே சுற்றாது, அது பாட்டுக்கு சுதந்திரமாக விண்வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கும். பிளானட்ஸோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சில பிளானட்ஸ் வந்து எர்த்தை விட சின்னதாக இருக்கும். சில பிளானட்ஸ் வந்து ஜூபிட்டரை மாசை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த பிளானட் வந்து எந்த ஸ்டாரையும் சுத்தாதனால இதோட டெம்பரேச்சர் வந்து யூஸ்வலாக கோல்டாக தான் இருக்கும். அன்லெஸ் ஏதாவது இந்த பிளானட்டுக்குள்ளே ஏதாவது ரேடியோ ஆக்டிவ் டிகே மாதிரி ஏதாவது இன்டர்னல் ஹீட் ஆகிற விஷயம் ஏதாவது நடந்தால் தான் உண்டு. அதை தவிர யூஸ்வலாக இந்த பிளானட்ஸ் வந்து கோல்டாக தான் இருக்கும். இந்த மாதிரியான பிளானட்ஸ் வந்து இன்ஃப்ராரெட் ஹீட்டை வந்து எமிட் பண்ணுறனால தான் ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப் மாதிரியான இன்ஃப்ராரெட் டெலிஸ்கோப்ஸ் வந்து இதை வந்து டிடெக்ட் பண்ண முடியுது. பெர்சஸ் மாலிகுலர் கிளவுடு, இது வந்து விண்வெளியில் இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல வந்து நிறைய டஸ்ட்டு, கேஸு, அதே மாதிரி நிறைய யங் ஸ்டார்ஸு, அதே மாதிரி இந்த இந்த எந்த ஸ்டாரையுமே சுத்தாத நிறைய ராக் பிளானட்ஸ் இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்து ஆறு ராக் பிளானட்ஸ் வந்து இந்த ஜேம்ஸ் வெப் டெலிஸ்கோப் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. சில ராக் பிளானட்ஸை வந்து அதோட மூணு அதை வந்து சுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.